ஒரு வார்த்தை பேச, ஒரு பார்வை பார்க்க, இயேசுவே நீ வருவாய்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தினுடைய 2வது பாகம். உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தைகளை எந்த ஒரு மனிதனோ அல்லது எந்த ஒரு விசுவாசியோ அதை வெறுமனே வாசிக்கிறவர்களாக காணப்படக்கூடாது என்று சொல்லி நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். தேவனுடைய வார்த்தையானது யாருடைய மூச்சாக மாறுகிறதோ, தேவனுடைய வார்த்தையே அது அவர்களுடைய முடிவு என்று யார் ஒருவர் தீர்மானிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசி, உண்மையான தேவனுடைய பிள்ளைகள். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே தோல்வி என்று எந்த காரியம் கடந்து வந்தாலும் அது ஒரு தோல்வியாகவே அவர்களுடைய வாழ்க்கையில காணப்படாது. உலகம் பார்க்கிறதான பொழுது அது தோல்வியாக தான் பார்க்கும். பலவற்றை தேவன் மறுபக்கமாக அதை திருப்பி போடுகிறார், ஜெயமாக மாற்றுகிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அப்படி சொல்லியும் அதற்கு கீழ்ப்படிய மனதில்லாதவர்களாக காணப்படுகிறதான மனமானது நிச்சயமாய் அது அலைப்பாய்ந்து கொண்டுதான் காணப்படும். தனக்கு மிஞ்சிய காரியங்களை அவர்கள் இச்சிக்கிறார்கள். தங்களுக்கு உகந்ததல்லாத அல்லது தங்களுடைய அந்த தகுதிக்கு மேலான காரியங்களுக்காக ஜெபிக்கிற காரியம் கடைசியிலே அது தோல்வியில்தான் முடிகிறது. ஒரு காரியத்தை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எதற்கு முதலிடம் கொடுக்கிறோமோ, எதை நாம் தேர்ந்தெடுத்து அதிகமாக வாஞ்சித்து விரும்புகிறோமோ, அது நம்முடைய வாழ்க்கையில முழுமையான அதிகாரத்தை தனதாக்கி கொள்ளுகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஒருபுறம் உலக சிநேகம், மறுபுறம் தேவனுடைய அன்பு. இதில் நாம் தேர்ந்தெடுக்கிறதான காரியம் என்ன? உலகத்தில் நாம் துக்கத்தோடு தான் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஆனால் உலகம் தருகிறதான அந்த சந்தோஷத்திற்கு நாம் இடம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட்டோமானால் அதனுடைய அந்த அதிகாரத்துக்குள் நாம் உட்பட்டவர்களாக நிச்சயமாக மாறிவிடுவோம். அது இச்சையை பிறப்பித்து பலவிதமான சண்டைக்கும் வாக்குவாதத்திற்கும் அதன் வழியாக நம்மை கொண்டு செல்கிறது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று நாம் நாட்களை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சந்தோஷங்கள் தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு நாட்களும் கடந்து வர வேண்டும். நம்மை நடத்துகிற அதிகாரத்தை ஆண்டவருடைய கரத்திலே அவருடைய வார்த்தைக்கு நாம் கொடுப்போமானால் அவர் தருகிறதான தேவனுடைய வார்த்தை தருகிறதான அந்த மகிழ்ச்சியை எந்த ஒரு மனிதனாலும் ஒரு நாளும் மாற்றவே முடியாது. தேவனுடைய பிள்ளைகளே, பல விஷயங்கள் நம்மை அதன் பக்கமாக இழுக்கலாம். அந்த பல காரியங்கள், உலகத்தின் காரியங்களானது நம்மை உலக அந்த சந்தோஷத்துக்குள்ளாக இழுத்து செல்லலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு எது இறுதி அதிகாரம் வாய்ந்ததாக காணப்பட போகிறது என்று நாட்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டியதே இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான தீர்மானமாய் காணப்படுகிறது. அர்த்தமற்ற தேவையில்லாத இந்த உலக காரியங்களை, கலாச்சார கவர்ச்சிகளை, தேவைக்கு மிஞ்சிய காரியங்களை விட்டுவிட்டு தேவனுடைய வசனம்தான் உங்கள் வாழ்க்கைக்கு இறுதி அதிகாரத்தை செலுத்த ஒவ்வொரு நாட்களும் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு தீர்மானம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும்படியாக இந்த காலை பொழுதிலே பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றுகிறார். இந்த காரியம் நிச்சயம் நம்மை உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியை கொடுத்து சரியான பாதையில் உங்களை வழிநடத்தும். வேத வசனமே நம்மை காப்பாற்றும். வேத வசனம்தான் ஒவ்வொரு நாட்களும் உங்களை வழிநடத்தும். அதான் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகின்றதான பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. இந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில இறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை தான் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். உலகத்தின் காரியங்களோ, உலகத்தின் சந்தோஷமோ, உலகத்தில் காணப்படுகிற ஆடம்பர காரியங்களோ, இவைகள் உங்களை ஆளுகை செய்யாதவாறு ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் உங்கள் ஆத்துமாவை, நீங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான். இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் யாரை நேசிக்கிறேன், யாருக்கு நான் முதலிடம் கொடுக்கிறேன் என்கிற அந்த சிந்தனை ஒரு நம்முடைய வாழ்க்கையில உண்டாகுமானால் நிச்சயம் ஒவ்வொரு நாட்களும் நல்ல காரியங்களை உங்கள் வாழ்க்கையில தேர்ந்தெடுத்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வார். உலகத்துக்கு சிநேகிதனாய் இருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் இழந்து போய் விடுவீர்கள். நீங்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுத்து, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து, கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து, அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில ஆளுகை செய்யும்படியாக நீங்கள் இடம் கொடுப்பீர்களானால் நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிற அந்த தெய்வீக சமாதானத்தையும் ஆறுதலையும் உங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் பெற்று சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்படியாக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? இங்கே நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த பரிசுத்த நாளிலும் ஒரு விசை கூட உம்முடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிறோம்.
நீர் எங்கள் மீது ஆண்டவரே அதிகாரம் செலுத்த ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வார்த்தையானது எங்கள் மீது அதிகாரம் செலுத்த நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய மனதையும் எங்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக நாங்கள் இடம் கொடுக்க சகலவற்றையும் அப்பா பரிபூர்ணமாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய வார்த்தையின் ஒன்றே ஆண்டவரே எங்களை ஆளுகை செய்யட்டும் என்று பரிபூர்ணமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க யாவருக்கும் அப்படிப்பட்ட மனதையும் சிந்தனைகளும் தகப்பன் கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.